அறிவாலயத்தின் வெந்த புண்ணில் வேல் இல்லை, வெடியை பற்ற வைத்த arjunsampath. ஊபீஸ் நிலையை நினைச்சா? கடந்த வாரம் சென்னையை கடந்து சென்ற மிக்ஜாம் புயலால் சென்னைக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்பது குறைவானது அல்ல. மழை நின்று கிட்டத்தட்ட 7 நாட்களுக்கு மேலாகியும் மழைநீர் இன்னும் பெரும்பாலான பகுதிகளில் வடியாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த வாரத்தில் மழை பெய்த காரணத்தால் பள்ளி, கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் என அனைத்திற்கும் விடுமுறை அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது இவை அனைத்தும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இருப்பினும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள் சிலரின் பகுதிகளில் படகுகள் மூலம் சென்று கொண்டிருக்கின்றனர். ஏனென்றால் அந்த அளவிற்கு சென்னையில் கடந்த வாரத்தில் பெய்து தேங்கிய மழையின் வெள்ளப்பெருக்கு வடியாமல் இருக்கிறது. இதனால் மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். இந்த நிலையில் பொறுத்து பொறுத்து பார்த்து இனி அரசு செய்யாது என போராட்டங்களில் குதித்து விட்டனர் அரசியல் பிரமுகர்கள். அதாவது மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் இருந்து சென்னை மக்கள் தங்களது பொருட்களை இழந்து பெரும் நஷ்டத்திற்கு உள்ளாகியுள்ளனர். ஆதலால் மக்கள் இழந்த உடைமைகளை அரசு ஆய்வு செய்து அரசின் சொந்த செலவில் மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்து மக்கள் கட்சியின் தலைவர் arjunsampath வருகிற 17ஆம் தேதி சென்னையில் உள்ள தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், இந்து மக்கள் கட்சி தமிழகம் சார்பில் வருகிற 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிக்ஜாம் புயல் மழை வெள்ளத்தால் சென்னை மக்கள் தங்களது உடைமைகளை இழந்து வீட்டில் தினசரி உபயோகப்படுத்தப்படும் பொருட்களை இழந்து பெரும் நஷ்டம் ஏற்பட்டு மிகவும் துயரத்திற்கு ஆளாகியிருக்கிறார்கள். ஆதலால் சென்னை மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்ட மக்களுக்கு அரசு கொடுக்க இருக்கும் 6000 ரூபாய் போதவே போதாது. எனவே மக்கள் இழந்த உடைமைகளை, பொருட்களை அரசு ஆய்வு செய்து சொந்த செலவில் பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வருகிற 17ஆம் தேதி சென்னையில் இந்து மக்கள் கட்சி தமிழகம் சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒருபுறம் ஏற்கனவே சென்னை மக்கள் கோபமாக இருக்கும் நிலையில் மறுபுறம் நிவாரணத் தொகை எல்லோருக்கும் கிடைக்காது, குறிப்பிட்ட சிலருக்குத்தான் கிடைக்கும் என அறிவித்த நிலையில் இப்படி அரசியல் தலைவர்கள் போராட்டத்தை அறிவித்திருப்பது, குறிப்பாக இந்து மக்கள் கட்சி சார்பில் போராட்டத்தை தெரிவித்திருப்பது திமுகவிற்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தும் என விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. ஏற்கனவே சென்னை பகுதிக்குள் அமைச்சர்கள் சென்றால் மக்களால் விரட்டியடிக்கப்படுகிறார்கள். இந்த நிலையில் வேறு அரசியல் தலைவர்கள் போராட்டத்தில் இறங்கினால் என்ன செய்வது என்று தெரியவில்லை என திமுக அரசு விழித்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் தேர்தல் வரும் நேரத்தில் இப்படி அனைத்து விவகாரமும் நமக்கு எதிராகவே திரும்புதே, நாம் என்ன செய்வது என அவசர சந்திப்பு ஒன்றை முதல்வர் தரப்பில் ஏற்பாடு செய்திருப்பதாக வேறு சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரெய்டு ஒருபுறம், வெள்ள நீர் பாதிப்பு மறுபுறம், எதிர்க்கட்சிகள் அரசியல் களத்தில் வேகமெடுத்து இறங்கியது மறுபுறம் என அனைத்து பக்கமும் அணை கட்டியது போல் ஆகிவிட்டது திமுகவின் நிலை. திமுகவுக்கு இனி சிரமம்தான் என அரசியல் விமர்சகர்களும் கூறி வருகின்றனர்.